திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும்
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங் கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும் குமரேசரிருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாடல் முப்பத்தி எட்டு. நாம் தினந்தோறும் பாடுற பாடலே இன்றைக்கி அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி முப்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலை பாடி இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். நீங்கள் தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. முடியாதவங்க கேளுங்க. கூடுமான மட்டும் மௌன விரதம் கண்டிப்பாக இருங்க. உங்களுடைய செயலெல்லாம் வெற்றியாக முடியணும்னா முருகப்பெருமானுக்கு இதையெல்லாம் செய்யுங்க. நம்மளால் ஒரு இப்போ எல்லாருக்கும் முடியுமான்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாயில் அபிஷேகம் பண்ணுறவங்களாம் கிடையாது. சும்மா ஒரு அபிஷேகம் பண்ணணும், முருகருக்கு அபிஷேகம் பண்ணணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா குறைஞ்சபட்சம் நாலாயிரம் மூவாயிரம் வேணும். நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கு நம்ம என்ன செலவு பண்ணணும்? ஒரு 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 இருபது ரூபாய் பூ, ஒரு பத்து ரூபா ஊதுவத்தி பாக்கெட்டு, ஒரு பத்து ரூபா கற்பூரம் வாங்கிட்டோம்னா ஒரு நாளைக்கு அந்த கற்பூரமும் ஊதுவத்தியும் ஒரே நாளில் செலவாக போகிறதில்ல. பூவும் ரெண்டு நாள் வச்சுப்போம் ஃப்ரிட்ஜில். அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருபது ரூபா முப்பது ரூபா செலவு பண்ணோம்னா முருகப்பெருமானுக்கு நம்மளால் முடிஞ்ச சின்ன பூஜை செய்து அவரை சந்தோஷப்படுத்தலாம். இறைவனுக்கு பூஜை செஞ்சாதான் நம்மளுக்கு திருப்தி ஆகுமான்னுட்டு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம குழந்தைங்களாண்டியே நம்மளை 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 மாதிரி தான் இறைவனும், நம்மளை படைத்த இறைவன் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கார். நம்ம எப்படியெல்லாம் இருக்கிறோம்ன்றதை பார்த்து தான் அவர் சந்தோஷப்படுறார். நம்ம கொடுத்துருக்கோம், எப்படியெல்லாம் இவங்க பயன்படுத்துகிறாங்க, எந்நேரம் நம்மளையே தொல்லை பண்ணுறாங்களா, அவங்களே அறிவர்த்தமாக வாழறாங்களான்னு அவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். நம்மளால் முடியாத பட்சத்தில் இறைவன் நம்மளை கை தூக்குறார். நாம் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுக்குறோம். அந்த குழந்தை நம்ம வாயில் கொண்டு வந்து வச்சா என்ன செய்கிறோம்? சந்தோஷப்படுறோம். ஏன் குழந்தை கொடுத்து நம்மளுக்கு வயிறு ரொம்பிடுமா? இல்லை, நம்ம குழந்தை நம்மளுக்கு கொடுக்குது பத்தியான்ற சந்தோஷம். அந்த மாதிரி தான் இறைவனும் நாம் நினைக்கிறோமா இல்லையா, படைச்சவனை ஒரு நேரமாவது நினைக்கிறாங்களான்னு அவர் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். நீ நினைக்கலன்றதுனால உனக்கு இல்லைன்னு ஆயிடாது. நாம் இன்னும் நம்மளுடைய இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நவக்கோள்கள் நம்மளுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்வாங்கன்றதை பார்த்துக்குங்க. பெத்த தாய் தகப்பனை மதிக்கலையா, கூட பிறந்தவங்களை மதிக்கலையா, கொண்டவளை அதாவது மனைவியை மதிக்கலையா, இப்படியெல்லாம் பண்ணுறானா அதுக்கு நவக்கோள்களும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. இவனுக்கு இப்படி கொடுக்கணும் அப்படி கொடுக்கணுன்னுட்டு. முருகப்பெருமானை நம்ம சரணடைஞ்சு முருகப்பெருமானுக்கு நம்ம பூஜை செய்துக்கிட்டு வந்தால் நவக்கோள்களுடைய தொல்லைகளும் நம்மளுக்கு வராது. ஏன்னா எல்லாத்துக்கும் அவர் இருக்கார். சொல்கிறாரு ஞானசம்பந்தர் பாடின மாதிரி அருணகிரிநாதர் அருமையாக இந்த பாடல் முப்பத்தி எட்டாவது பாடலில் கொடுத்துருக்கார். பாடலை பாடுவோம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இந்த நாள் தான் என்ன செய்யும், நான் பண்ண முன் ஜென்ம வினை தான் என்னை என்ன செய்யும், என்னை நாடி வந்த கோள்கள் இந்த ஒம்பது பேர் தான் என்ன செய்வாங்க, என்ன ஒன்றும் செய்ய மாட்டாங்க. கொடுங் கூற்று யம தர்மன் அவர் தான் என்ன செய்வார்? இந்த முருகப்பெருமானையே நான் சரணடைஞ்சு இருந்தேன்னா, குமரேசர் அப்படியே முருகப்பெருமானை நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா, அவருடைய தாள், சிலம்பு, சதங்கை, தண்டை, சண்முகம், தோள், கடம்பு, இந்த தோள் பன்னிரு தோள் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன் அவர் போட்டிருக்கிற மாலையும் அந்த எல்லாம் நம்ம நினைக்கும் போது அவருடைய காலில் இருக்கிற சிலம்பு, தண்டை சத்தம், சதங்க சத்தம், இதையெல்லாம் நம்ம நினச்சி நம்ம முன்னே அவரோட உருவம் தெரியும் போது யாரும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார்.
தோன்றினேன். பாடல் விளக்கம்.
அருமையான இந்த பாடலை தினந்தோறும் பாடுங்க. தினந்தோறும் பாடினீங்கன்னா நவகிரகங்களாலையும் நாளாலையும் நமக்கு வர்ற எதிர் வினைகளாலையும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. முருகப்பெருமானை தினந்தோறும் பாடி வழிபட்டுட்டு இல்லை மனசில் நினச்சிக்கின்னு கேட்டுக்கின்னு இப்படியெல்லாம் செய்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாளும் நம்மளை தீவினை வந்து சேராது.
திருச்சிற்றம்பலம். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இந்த பாடலுக்கான விளக்கம். நாட்கள் அடியேனை என்ன செய்யும், வினைதான் என்ன செய்யும், அடியேனை தேடி வந்த கோல்தான் என்ன செய்யும், கொடிய யமனால் தான் என்ன செய்ய முடியும். குமரக் கடவுளின் இரண்டு திருவடிகளும்
சிலம்பும்
சிலம்புகளும் சதங்கையும் தண்டைகளும் ஆறு திருமுகங்களும் பன்னிரு தோள்களும் கடப்ப மலர் மாலையும் அடியேனுக்கு முன்னே வந்து தோன்றிடினே. திருச்சிற்றம்பலம். அருமையாக சொல்லியிருக்கார். இதை நாம் நினைக்கும் போது நமக்கு எந்த குறையும் நேராது. அவரையே சிந்திச்சுக்கிட்டு இருக்கிற அடியேனுக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அவருடைய பன்னிரு தோளும் கடப்ப மலர் மாலையும் போட்டுக்கின்னு முருகப்பெருமானை அப்படி கண்ணில் அப்படி நினச்சி பாருங்க, முருகன் நம்ம முன்னாடி வந்து நிற்கிறாருன்னு. யார் என்ன செய்ய முடியும்? வர்றது கூட விலகி வழி விட்டு போகும். இதெல்லாம் சும்மா நாளும் நம்மளை குஷிப்படுத்துறதுக்காக சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. என்னுடைய அனுபவம் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு நாளும் நான் சின்ன குழந்தையிலேருந்தே முருகப்பெருமானை அப்படி வழிபாடு பண்ணுவேன். ரெண்டாயிரத்தி ப பத்து பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டில் ஆரம்பித்தது தான் என்னுடைய தேடல். தேவாரம் திருவாசகத்தை முழு முயற்சியாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி பாடணும், அந்த புக்கெல்லாம் எங்கே இருக்குது தேடி வாங்கணும் அப்படின்னு சொல்லி முழு முயற்சியாக இறங்கி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எனக்கு கிடச்சிது. என் சின்ன மருமகன் நெட்லேருந்து போட்டுன்னு வந்து கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் புக்குங்களை தேடி அலைஞ்சி புக்குங்களை வாங்கின பிறகு எனக்கு திருவாசகத்தை படிக்கணும், தேவாரத்தை படிக்கணும், அதெல்லாம் பிரித்து பாட தெரியலையேன்னு சொல்லிட்டு நான் இதெல்லாம் முழு முயற்சியாக இறங்கின பிறகு தான் எனக்கு இது மேலே போயிடுது. தேவாரம் திருவாசகம் பாடினா வேறு யாரையும் பாட வேண்டியதே இல்லை, நமச்சிவாயத்தை சொன்ன வாய்க்கு யா யாரையும் கூப்பிட வேண்டியதில்லை அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் இதையெல்லாம் தெரியாதவங்க இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நான் கோயிலுக்கே முப்பத்தாறு வருஷமாக நான் தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன். என்னுடைய சரீரம் கஷ்டம், என் த தண்ணி மொண்டு ஊற்றுவேன், கோயில் பெருக்குவேன், இதெல்லாம் சம்பளத்துக்கு கூலிக்கெல்லாம் கிடையாது. எனக்கு சரின்னு பட்டதை நான் போய் தொண்டு செய்வேன். பச்சரிசி மாவு அரைச்சி எடுத்துக்கின்னு போய் கோலம் போடுவேன், படியெல்லாம் நல்லா கோலம் போடுவேன், அபிஷேக சாமானுங்கள்லாம் சரி பண்ணி கொடுப்பேன், அரிஞ்சு கொடுப்பேன், ஆடையெல்லாம் துவைச்சி கொடுப்பேன், கவசம் துவைச்சி கொடுப்பேன். எங்கள் அப்பனுக்கு எல்லா விதமான பணிகளும் செய்வேன். செய்ய செய்ய என்னுடைய குடும்பம் நல்ல மேன்மை அடைஞ்சது. எங்கள் வீட்டுக்காருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடச்சிது. இது மாதிரிலாம் இருக்கும்போது நான் கொஞ்சமாக அப்படியே சிவபெருமானையும் அம்பாளையுமே நிறையவா நினச்சி சிவபெருமானே அப்படியே ஆயிட்டேன். இதை வந்து இப்போ அடியார்கள் வந்துட்டதுனால நான் தொண்டு அவ்வளோவா நான் போய் அங்கே செய்யறதில்லை. டாக்டரும் எனக்கு உடம்பு முடியலன்னு அவ்வளோவா செய்வேனான்ட்டார். இந்த மாதிரி ரொம்ப குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யாதீங்கம்மா. என்ன செய்யறது, எனக்கு இப்போ தொண்டு செய்யாமல் என்னால் இருக்க முடியல. இல்லை அப்புறம் எனக்கு எங்கள் அப்பா புத்தி கொடுத்தார். யூடியூப்பில் தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்களே, கோயிலில் உட்காந்து உட்காந்து பாடிங்க கிடக்குறோம், இதில் பாடினா எவ்வளோ பேர் கேட்பாங்களே அப்படின்னு சொல்லி பாட ஆரம்பித்தேன். இவரை பாட ஆரம்பித்த உடனே திருப்புகழ் பாடினார். எனக்கு விட்ட இங்கே ச நான் சொல்கிறது உண்மை, சத்தியமான உண்மை. எனக்கு திருப்புகழ்னா ஒன்று ரெண்டு பாடல்கள் தான் தெரியும், இவ்வளோ பாடல்கள் இருக்குதுன்னு தெரியாது. அருணகிரிநாதருடைய வரலாறு தெரியும். ஏன்னா எங்கள் பாட்டி திருவண்ணாமலையில் இருந்ததுனால, சாங்கபுத்தூரில் இருந்ததுனால எங்களுக்கு அருணகிரிநாதரை பற்றி எல்லா வரலாறும் தெரியும். திருப்புகழ் இவ்வளோ இருக்குதுன்னு தெரியாது. ஏன்னா நாங்கள் வளரும்போதே எனக்கு பத்து வயசுலேயே எங்கள் பாட்டியெல்லாம் எங்கள் தாத்தா இறந்துட்டார். ஏன்னா அவங்க இருந்திருந்தாங்கன்னா எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாமே கிடச்சிருக்கும். எங்கள் என்னோடய அம்மாவும் இறந்துட்டாங்க. ஆகையினால அன்னைக்கு அன்னாடம் எங்களுடைய தொல்லையிலேயே இருந்துட்டுனக்காண்டி எனக்கு இதெல்லாம் அப்போ புத்தி தெரியல. முருகன் ஆனால் பக்தியோடு இருப்பேன். என் நேரமும் விரதம் விரதம், முருகருக்கு விரதம் விரதம், மௌன விரதம். முழு முழு நாளும் பேச மாட்டேன், மௌன விரதம் இருப்பேன். ஆடி கிருத்திகை மாவிளக்கு, தை கிருத்திகை மாவிளக்கு, இந்த மாதிரி கார்த்திகை தீபம், இந்த மாதிரி எல்லாம் நாளெல்லாம் மாவிளக்கு போட்டு விரதம் இருந்து முழுக்க முழுக்க ஆடி கிருத்திக்கு பேச மாட்டேன். தண்ணி மட்டும்தான் குடிப்பேன். பால் பழம் ஏதாவது பழம் கூட நான் சாப்பிட மாட்டேன், பால் தான் சாப்பிடுவேன். அப்படி விரதம் முழுக்க இருப்பேன். நைட்டு எங்கள் தெருவுக்கு சாமி முருகர் வந்து போன பிறகு தான் நாங்கள் ஏதாவது கூட டிஃபன் தான் சாப்பிடுவோம், ஆகாரமாக நான் எடுத்துப்பேன். அந்த மாதிரி அவ்வளோ பக்தியாக இருந்தேன்னா இப்படி போயிட்ட பிறகு இவர் என்ன பண்ணார், எங்கள் அப்பா திருப்புகழ் பாடுன்னுட்டார். திருப்புகழை பாடுன்னா நான் என்ன பண்ணுவேன், சரி எங்கேயா போய் கடையில் போய் கேட்கலாம், திருப்புகழ் புக்கு இருந்தால் கொடுங்கன்னு ஒரு நூறு பாடல்கள் அடங்கின ஒரு சின்ன புக்கை கொடுத்தாங்க. அதில் குட்டி குட்டியாக திருப்புகழ் இருந்தது. அதையும் படிக்க போனால் எனக்கு படிக்கவே தெரியல. அப்புறம் எனக்கு ஒரு இது, ஞான சம்பந்தர் போல் இவர் பாடணும்னு இதில் எல்லாம் குறிச்சிருக்காரே அவருடைய வரலாறுல, அப்போ ஞான சம்பந்தர் பாட்டை நம்ம பாடிக்கின்னு இருந்தால் இதை பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பா எடுத்து புக்கை எடுத்து பார்த்தபோது அதுலேயே சந்தம் கொடுத்துருந்தார். சரி எதுவோ ஒன்று நம்மளுக்கு அரையும் குறையுமா தெரிஞ்சது அந்த சந்தத்தை தன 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 தனன்றதை வச்சு முருகப்பெருமானை நான் இருக்கிற நீ பாடுமான்னு எனக்கு குருவாக வந்து வரமாக கொடுத்தார். முருகா நான் எப்படி பாடுவேன்னு வச்சுக்கின்னு அழுதுகின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த நூறு பாடல்கள் என்ன அது போட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் இன்னும் எப்படி பாடுறது, கூகுளில் போய் அருணகிரிநாதருடைய பாடல்களை மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு பாடல்களையும் எடுத்தேன். எடுத்து அதுலேயே விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க, பாடலும் அருமையாக கொடுத்துருக்குறாங்க, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. ச இவருடைய பாம்பன் சுவாமிகளோடதையும் கொடுத்துருக்காங்க, நக்கீரதையும் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் இப்போ ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். எனக்கு எப்படி முருகப்பெருமான் திருவருள் செய்தார் பார்த்தீங்களா? திருப்புகழே தெரியாதனா திருப்புகழ் கொண்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னா அப்போ உங்களை விட நான் கொஞ்சம் லீடர் இல்லையா? பார்த்துக்குங்க. முருகன் நம்மளை கை கைவிடலை, நம்மளை காத்து ரட்சிக்கிறாருன்றதை தெரிஞ்சுக்குங்க. தெரியாத உடனே என்னை செய்யினார். இப்போ நான் இதை பாடிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி நாம் முருகப்பெருமானுக்கு நம்மளால் முடிஞ்சதை நாம் ஒரு கால் எடுத்து வச்சாதான் தெய்வம் நம்மளுக்காக நூறு அடி நடந்து வரும். நாம் ஒரு அடியே எடுத்து வைக்காம அந்த வீட்டில் சின்னதாக இந்த மாதிரி ஒரு படம், முருகர் படத்தை வச்சு அவருக்கு பூ ப அலங்காரம் பண்ணி ஒரு நெய் தீபம், முடிஞ்சால் ஒரு தீபம் போடுங்க. என்னால் முடியும்னு சொல்கிறவங்க ஒரு நெய் தீபம் போடுங்க. நெய் தீபம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நெய் வந்து சுக்கிரனுக்கு உகந்தது. முருகப்பெருமானு குரு பகவான், குருவும் சுக்கிரனும் சேர்ந்தா அவர் எல்லாத்துக்கும் அதிபதியாக முருகப்பெருமான் வர்றதுனால நம்மளுக்கு எல்லா நலன்களையும் வாரி கொடுப்பார். ஒன்பது கோள்களும் நம்மளை ஒன்றும் செய்யாது, யமனும் நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டான். இப்படியெல்லாம் இருக்கிற இந்த கந்தர் அலங்காரத்தை பாடுறதுலையும் கேட்கறதுலையும் நம்மளுக்கு என்ன கஷ்டம்? என்ன நம்ம இதுக்காக என்ன செலவு பண்ண போகிறோம்? ஒன்றும் கிடையாது. எப்படி இருந்தாலும் எல்லார்கிட்டேயும் மொபைல் இருக்குது. அதில் அழகாக கொடுத்துருக்காங்க. பாடுங்க, படிங்க, கேளுங்க. உங்களுக்கு என்னால் முடிஞ்ச இந்த சிறு தொண்டு இதை மென்மேலும் ஆதரிங்க. ஆதரித்து நல்ல ஆதரவு கொடுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங் கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
வெற்றிவேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாய.